Welcome to Trolls Kondattam.
குட்டி தேவதைகளும்.
எப்படி சொல்றது, எனக்கும் அவங்களுக்கும் இருக்க பாண்ட் வந்து அது
மணி, டேய் எங்கடா என் உடம்புல அந்த மணியை பூரா காணா?
வேற மாதிரி கிரியேட் ஆயிடுச்சு. மொத்த ஃபேமிலியுமே ஹாஸ்பிட்டல் தான் நின்னுட்டு இருந்தோம். லெவன் டுவெண்ட்டி ஒன் சவுண்ட் உள்ள கேட்டுச்சு. Next two to three minutes என்ன உள்ள கூப்பிட்டாங்க. உள்ள போய் பார்த்தேன். அந்த மொமெண்ட் நான் மறக்கவே மாட்டேன். ஆஹ் அது மறக்க முடியாத மொமெண்ட்.
சத்தம்.
இவ பிறந்த நேரத்தையே என்கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க. என்ன ரீசன்னா, இவ பிறந்து ஒரு காமன் நேரம் கழிச்சு இன்ஃபார்ம் பண்றாங்க. பட் வந்து உள்ள போய் இல்ல இல்ல கொஞ்ச நேரம் உன்னை கலாய்க்கலாம் தான் நிக்கிறேன் அப்படின்னு போனா குழந்தைய காட்டினா அப்படின்னு கொஞ்ச நேரம்
டேய் நீ ஏன்டா
அது அந்த குழந்தை இல்லைங்க, வேற குழந்தை எடுத்துட்டு வந்துட்டீங்கன்றாங்க. ஆனா என் குழந்தை தான் வருது. நானும் எட்டி பாக்குறேன், யார் அதுன்னு குழந்தை மாதிரி இருக்குன்னு சொல்லி எனக்கே ஒரு மாதிரி திடீர்னு ஒரு அடடா வந்துட்டாடா எங்க வீட்டு ராணின்னு சொல்லி.
சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
ஹாஸ்பிட்டல்ல பிறந்தா என் கையில பொண்ணு போது
முதல்ல நான் கையில வாங்கல சார், ஏன்னா கையில நமக்கு பயம். அதனால
மைக் கொடுங்க.
தானே கேட்டேன்.
அது வந்து எங்க அப்பா சும்மா சொல்றாரு.
அப்ப நீங்க எந்த குழந்தை?
நல்ல குழந்தை தான், ஆனா எங்க அப்பா ஏமாத்தாரு.
என்ன ஏமாத்துறாப்ல?
நல்ல குழந்தை தான்.
நல்ல குழந்தை தான்டா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க அப்பா வந்து நீ ஜப்பான் குழந்தை மாதிரி இருக்காங்க, ஜப்பான்ல இருப்பாங்கல்ல அந்த மாதிரி.
ஜப்பான் இல்லைங்க, அதான் ஜப்பானு.
நான் தான் ஜப்பான்.
மை போட்டுட்டு ஒரு பொட்டு வச்சுப்பேன்.
ஜப்பான் குழந்தை மாதிரி தான் இருக்கேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க
அப்படின்னு தமிழ்ல பேர் வைக்கணும்னு இன்னிசை வெண்பான்னு பேர் வச்சுட்டேன்.
இன்னிசை வெண்பா.
இன்னிசை. நைட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு பாப்பா பிறக்கிறா. நர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த வெள்ளை போர்வையில் ஒரு சிவப்பு ரோஜாவை வந்து கையில் வச்சு கொடுத்தா எப்படி இருக்கும்?
ஆ
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
வெண்பா பேரு, வெள்ளை துணியில ரோஜா, பயங்கரமா இருக்கு. என்ன பண்றீங்க நீங்க?
நான் பிலெட் தமிழ் சார்.
ஆ அதானே பார்த்தேன்.
அழகே அகரமே அன்பின் அதிகமே.
எவன்டா கார்ல குதிரையை கட்டினானே?
ஐம்பத்தாறு சி டிஏ பஸ்ஸை மடக்குறேன். எனக்கு பொண்ணு பிறந்த, உனக்கு பொண்ணு பிறந்தா ஏன்டா என்ன மடக்குறேன்னு அவர் கேட்கறாரு.
கரெக்ட் தானே?
என்ன
அதுக்கு என்னங்கிறப்ப?
அட கொஞ்சம் சும்மா
வரும்போது அந்த இடத்துக்கு வந்து நான் வந்து ராஜாவை தேவதைன்றதை விட எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு ஒன்று உணர்வு ஒன்று தோணுது. அந்த
பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா.
எனக்கு ஒரு பொண்ணு பிறந்துட்டா, நான் கிண்டல் கேலி பண்ணது, ஃபுட்போர்டு அடிச்சது, பஸ்ஸில் தொங்கின்னு போனதெல்லாம் வேற விஷயம். ஆனால் என் பொண்ணை யாரும் கிண்டல் பண்ண அவளுக்கு நான் ஒரு பொறுப்பாக இருக்கணும், ஒரு பொறுப்பாக அப்பாவை பார்க்கணும்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
வாடா வீட்டுக்கு சீக்கிரம் வந்து படுறான்னு கூப்பிடுறதும், மனைவி சீக்கிரம் கூப்பிடுறதும், மகன் ஃபோன் எப்பா டைம் ஆகுது நான் படுக்கணும் போது பத்து நிமிஷம் நம்ம வீட்டு வாசல் வந்து நிற்கிறோம். நான் மனைவி
இருக்கு சார்.
அப்பா ரகட் பாயா இருக்கணுமா ஜென்டில்மேனா இருக்கணுமா?
ரெண்டுமே இருக்கணும் சார்.
ரெண்டுமே. அது எப்படி இருக்க முடியும் ஒரு மனுஷன்?
தூங்கும் போது அப்பா வாப்பான்னு சார் வந்துருவார் சார்.
ஏன் அப்பா வந்தா தூங்குற, அம்மா கூட தூங்கும்?
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அப்பா கூட தான் சார் எப்பயுமே தூங்குவேன், அம்மா கூட தூங்க மாட்டேன் சார்.
ஏன் ஏன் அம்மா கதை சொல்ல
எனக்கு அப்பா ரொம்ப பிடிக்கும் சார்.
எல்லாரும் சொன்னாங்க மாமனார் இறந்தாரு போகக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. யார் ஒண்ணுன்னாலும்
ராஜ சோழன் அவர் ராஜ
விருப்பப்பட்டா நான் என்ன வேணாலும் செய்வேன்.
அவ்வளவுதான்.
என்ன என்ன வேணாலும் செய்வேன். நான் அதான் அவங்ககிட்ட இப்ப கூட ஒரு வார்த்தை
பெரிய சோழர் பரம்பரை இவர்
சொல்லுவேன், கடவுளே என்கிட்ட பொண்ணு தூக்குறானா அவரே நான் கழிக்கிற அளவுக்கு எனக்கு சக்தி வரும். அது எங்கேருந்து வரும்?
எதை மன்னா?
அது அதுதான் பொண்ணு, பெண் பிள்ளை பொம்பளை பொண்ணு வளர்ந்துட்டானே. அவ எந்த அவ எந்த ஊருக்கு ராணியா இருந்தாலும் அவன் எனக்கு பொண்ணு.
இது வரைக்கும் நீங்க சாதாரணமா லட்டு சாப்பிட்டுருப்பீங்க. ஒட்டகப்பால்ல லட்டு சாப்பிட்டு ஒட்டகப்பால்ல லட்டு.
ஒட்டகப்பால்ல லட்டு
ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற
கூடாது.
ஆமா ஆமா, ஒட்டகப்பால்ல லட்டு செம.
அதுக்கு ஒட்டகப்பால்ல லட்டு. Right, okay okay good okay.
எவன்டா கார்ல குதிரையை கட்டினானே?
மகள் பிறந்தா அந்த நீங்க முன்னாடி கேட்டு கேள்விப்பட்டீங்களா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு இருக்கிற இடம் மடப்பட்டு அரசூர், விழுப்புரத்தை தாண்டி அங்க வந்து அவ்வளோ ஆண் ஆண் குழந்தைங்க தான் ரொம்ப மதிக்கிற மாதிரி இடம்.
நீங்க?
அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு என்னன்னா
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அந்த கன்சீவ் ஆனதெல்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. ஆனால் அந்த பெண் குழந்தை உடனே அங்கேருந்து வரவங்க பஸ்ஸில் ஏறி வரவங்க பாதியில் அப்படியே போயிட்டாங்க. பெண் குழந்தை தான் பிறந்தது. இது அந்த குழந்தைய எடுக்கிறாங்க பதினொன்று ஐம்பத்தொம்போது ஆக்சுவலி எடுக்கிற டைம். எடுக்கிறப்ப நான் அப்படியே மேடம் எடுத்து அப்போ நான் தான் வாங்குறேன். ஆக்சுவலி பையன் பிறந்தா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், பையன் பிறந்தா நான் திருவிழா பண்ற இருக்கிற சூழ்நிலை, நான் பொண்ணு பிறந்தா அஞ்சு தடவை திருப்பி மொட்டை அடிச்சுக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் கூட
வேணுன்ற ஒரு காலகட்டத்தில் இருக்காங்க.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து வந்தவங்க ரிட்டர்ன் போனாங்கல்ல,
சொந்தக்காரன் மட்டும் இல்லை, அப்பாவும்.
என்ன சொல்றீங்க? உங்க அப்பாவுமா? அதுல ஏதாவது நீங்க
இன்னைய வரைக்குமே அதை தூக்கினது இல்லை, இன்னைக்கு கொலுசு வாங்கி கொடுத்தது இல்லை, இன்னைக்கு வரைக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது.
அது அதுவும் உங்க அப்பா உட்பட ஒரு ஊரே சேர்ந்து மனசுல இவ்வளவு கள்ளிப்பாலை வச்சிருக்காங்கன்னா அவங்க எல்லாரும் வந்து கடுமையான.
ஆனா அந்த இடத்துல கேட்கும் போதே அவர் ரியாக்ஷன்
அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா
ஒரு மாதிரி பண்ணுவாரு. நான் இந்த அளவுக்கு ஆணி அளவுக்கு பாத்துக்கிறாரு. ஆனா அவரு
எந்திரிக்கும் போது கல்ல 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 கல்லன்னு ஏதோ ஒரு
நிறைய பேர் அவங்க தாத்தா தான் வந்துட்டு கூட்டிட்டு விட்டுட்டு கூட்டிட்டு பாய் சொல்லி அவங்கள கொஞ்சிட்டு போவாங்க. அப்பெல்லாம் எனக்கு அப்படியே ஏக்கமா.
டேய் டேய், நாங்கெல்லாம் மருதக்காரங்கடா.
எங்க அறிவு விசாலமோ உங்க தாத்தாக்கு வரணும். உங்களுக்கு சொல்ற அளவுக்கு எனக்கு வயது இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பார்வை இருக்குல்ல, ரொம்ப பேசுறாங்க. நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னமும் வந்து பெண் குழந்தை தூக்க மாட்டேன்னு நினைக்கிறது உள்ளபடியே கஷ்டமா இருக்கு.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா.
தயவு செஞ்சு இப்படி வந்து பண்ணாதீங்க அதை.
இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இப்போ நான் கிராமத்தில் பிறந்தா எனக்கு
வணக்கம் சார்.